அனைவருக்கும் சலாம். ஒரு வீடியோ கிடைத்திருக்கிறது. அதில் ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு பதிமூன்று வயது முஸ்லிம் மாணவனுக்கு நானூறு மொழிகள் தெரியும் என்றும் நாற்பது மொழிகளில் சரளமாக எழுத படிக்க தெரியும் என்றும் அறுபது மொழிகளில் டைப் செய்ய முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவன்றி பல நாடுகளில் இந்த மாணவனுக்கு நல்ல மதிப்பு இருக்கிறது. இவனை அங்கு அழைத்து எல்லா படிப்பு சம்பந்தப்பட்ட உதவிகளையும் செய்ய தயார் என்று பல நாடுகள் சொல்லுவதாகவும் சிட்டிசன்ஷிப் கொடுப்பதாக சொல்லுவதாகவும் அதில் கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் நம் நாட்டில் அரசியல் காரணமாக திறமை படைத்த மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைப்பதில்லை என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இது எனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கிறது. நம் நாடு இந்திய நாடு. நாம் வசித்துக் கொண்டிருப்பது இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு. முகமது அக்ரம் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு முஸ்லிம் மாணவன். முகமது அக்ரமுக்கு உண்மையிலேயே கூறப்பட்டிருப்பதைப் போல திறமைகள் இருந்தால் அதை தமிழ்நாட்டு அரசாங்கமே பார்த்து ஆவண செய்யும் என்பதில் என் போன்றவர்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் ஏன் இப்படி பச்சை பொய்யை சொல்லுகிறார்களோ என் போன்றவர்களுக்கு புரியவில்லை. நானூறு மொழிகள் யாருக்காவது தெரிந்திருக்க முடியுமா? பத்து மொழிகள் தெரிந்திருந்தாலே அது ஒரு பெரிய விஷயமாகும். காலஞ்சென்ற மதிப்புக்குரிய டாக்டர் அப்துல் ரஹீம் அவர்களுக்கு ஏறக்குறைய பத்து மொழிகள் தெரிந்திருந்தன. அதை எல்லோரும் பாராட்டினார்கள். அவர் மதீனாவில் இருந்தார். அவர் அரபி மொழியில் புலமை பெற்றவர், பல புத்தகங்களை எழுதியவர். நானூறு மொழிகள் இது எப்படி இருக்கிறது என்றால், கோவிட் சமயத்தில் நாம் சொல்லி சில வினோதங்களை செய்தோமே, அதை விட ஆச்சரியத்தரக்கூடிய விஷயமாகத்தான் முகமது அக்ரமுக்கு நானூறு மொழிகள் தெரியும் என்று சொல்லுவது என்றுதான் நான் கருதுகிறேன். இப்படியுமா பொய் சொல்லுவது? நான் எதற்காக இது சொல்லுகிறேன் என்றால், முகமது அக்ரம் ஒரு முஸ்லிம், நானும் ஒரு முஸ்லிம். நம்முடைய சமுதாயத்தில் கல்வியில் பின்தங்கியிருக்கிறார்கள். நாம் எவ்வளவோ செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இந்த சமயத்தில் இது போன்ற பொய்களை சொல்லி ஏன் நம் சமுதாயத்துக்கு கலங்கத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. முகமது அக்ரமை பற்றி அந்த வீடியோவை பார்த்த பிறகு மற்றவர்களுடைய ஏதாவது பதில் வந்திருக்கிறதா, யூடியூப் வந்திருக்கிறதா, ஃபேஸ்புக்கில் சொல்லப்பட்டிருக்கிறதா என்பதை நான் அறியேன். ஆனால் நான் சில விஷயங்களை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு முஸ்லிம் என்றால் உண்மைசாலியாக இருக்க வேண்டும், பொய் சொல்லக்கூடாது. ஏதோ சந்தோஷமடைய, கேட்பவர்களை சந்தோஷப்படுத்த இது போன்ற விஷயங்களை சொல்ல வேண்டுமா? எனக்கு புரியவில்லை. அந்த வீடியோ பார்த்தவர்களும் மௌனம் சாதிக்கிறார்கள் என்றால் அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? இதற்கெல்லாம் நாம் பதில் சொல்ல வேண்டுமா? இதெல்லாம் பொய் பிரச்சாரம், எதற்காகவோ செய்யப்படுகிறது. நாம் இதை சீரியஸாக எடுக்கக்கூடாது என்று கருதுகிறார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். எனக்கு தெரிந்தது, நான் வயதானவன், கல்வித்துறையில் எனக்கும் ஈடுபாட்டு ஈடுபாடு இருந்து வந்திருக்கிறது. ஒரு மனிதனால் எத்தனை மொழிகளை கற்க முடியும் என்பதை எல்லாம் நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். நானூறு மொழிகள், மறுபடியும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், தெரியும் என்று சொல்லுவது எவ்வளவு துணிச்சல்!
இதை என்ன சொல்ல வேண்டும் என்று எனக்கு புரியவில்லை. இது தேவையற்ற துணிச்சல், இது பொய் பிரச்சாரம். இதை நம்ப முடியாது, நம்பக்கூடாது. நாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு எப்போதும் நல்ல விஷயங்களில் அக்கறை உண்டு. எந்த விதமான அரசியலும் இங்கு கிடையாது. திறமை இருக்கிறதென்றால் அதற்கு நல்ல வாய்ப்பு உண்டு என்பதை மட்டும் நான் இந்த சமயத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உண்மையிலே உண்மையிலேயே பல நாடுகள் முகமது அக்ரமுக்கு அழைப்பு விடுகின்றனவென்றால் ஏதாவது ஒரு நாட்டுக்கு அனுப்பிவிடலாமே. அங்கு நல்ல கல்வி கற்கட்டுமே, பல விஷயங்களை அறியட்டுமே. அதன் மூலமாக நம்முடைய நாட்டின் மதிப்பையும் நம் சமுதாயத்தின் மதிப்பையும் அதிகப்படுத்த முடியும் அல்லவா? ஏனோ இப்படி பொய் சொல்லி யாருடைய கண்களில் மண் போட விரும்புகிறார்களோ, என்ன அற்ப சந்தோஷத்தை அடைய விரும்புகிறார்களோ, மன்னிக்க வேண்டும், நான் அறியேன். நீங்கள் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருந்தால் உங்களுடைய அபிப்பிராயம்.